Women's Day வாழ்த்துக்கள். நேற்றுக்கே போடணும், லைவில் வரணும்னு தான் நினச்சேன் நான். ஆனால் கொஞ்சம் ஒர்க்கெலாம் நிறையா இருந்தது. ஏன்னா சாட்டர்டே இல்லையா, வீக்கெண்டு. அதையும் தவிர கொஞ்சம் வந்து சளி பிடிச்சிருச்சு, அலர்ஜி ஆகிடுது, டஸ்ட் அலர்ஜி ஆகி பக்கத்து வீட்டில் வந்து வேலை நடக்குது. அந்த சிமெண்ட்டு தூள், கார்பென்ட்ரி ஒர்க்கும் நடக்குது. அதெல்லாம் கொஞ்சம் உள்ளே போயிருச்சு, எனக்கும் போயிருச்சு, என் பையனுக்கும் போயிருச்சு. செஸ்ட்டு ஃபில் ஆகிடுது, முடியவே இல்லை. அந்த கதையெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம். நேற்றுக்கு என்ன சிறப்பு அப்படின்னாக்கா, சர்ப்ரைஸாக ரெண்டு மூணு விஷயங்கள் நடந்தது. எங்கள் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு வந்து ஒரு கிஃப்ட் சின்னதாக, யூஸ்வலாக எப்பயுமே வந்து எல்லாத்துக்கும் வந்து ஒரு சின்ன சின்ன கிஃப்ட் கிடைக்கும், அந்த மாதிரி கிடச்சிது. அடுத்து வந்து என் பையன், அம்மா நம்ம வெளியில் போய் நல்லா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து நேற்றுக்கு கூட்டின்னு போனான். அப்புறம் வந்து எங்கள் சொசைட்டியில், நான் இருக்கிற சொசைட்டியில் வந்து மேலே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. எப்படின்னா ஸ்டால் போட்டிருந்தாங்க விமென்ஸ் டேக்கு. நிறைய ஸ்டால் இருந்தது. நான் ஃபஸ்ட்டு நாலு மணிலேருந்தே ஸ்டார்ட் ஆச்சு சாயங்காலம். நல்லா தொண்டை கட்டியிருக்குங்க. நாலு மணிலேருந்து ஸ்டார்ட் ஆச்சு. நானும் அப்படியே ஜன்னல் வழியாக பார்த்துக்கிட்டே இருந்தேன், யாராவது வருவாங்க வருவாங்க, கொஞ்சம் கூட்டம் சேர்ந்ததுக்கப்புறம் போகலான்னு. கொஞ்சம் வெள் வெயிலும் ரொம்ப இருந்தது அந்த கிரவுண்டில். பெரிய கிரவுண்டு இருக்குது எங்ககிட்ட. அதில் வந்து நிறைய ஸ்டால் போட்டிருந்தாங்க. நிறைய சின்ன குழந்தைகளுக்கு வந்து ட்ராயிங் காம்படிஷன், டான்ஸு காம்படிஷன் எல்லாமே வச்சுருந்தாங்க. அதெல்லாம் குழந்தைகள் பண்ணிட்டு இருந்தது. நான் என் வீட்டு ஜன்னல்லேருந்து நல்லா ஃபோக்கஸ் ஆகும் அந்த இடம்லாம். அப்படியே உட்காந்து பார்த்துருந்தேன், வெளியில் போக வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து ஒரு அஞ்சு முக்கால் ஆறாச்சு. சரி, நான் எப்பயுமே வந்து வாக் போகிற டைம், அந்த டைம் ஈவினிங்கில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணுற டைம். ஸோ அப்போ வந்து என் ஃப்ரெண்டுக்கு மெசேஜ் அனுப்பினேன் வாட்ஸ்அப்பில், இந்த மாதிரி நான் கீழே இறங்கி வரப்போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவள் சொன்னா, ஐயோ வந்தாலே ஏதாவது செலவாயிடும், அதனால் வந்து நான் அப்புறமா வந்துக்கிறேன், நான் தனியாக வந்துக்கிறேன், நான் வரல அப்படின்ட்டா. சாட்டர்டே வேறையா, ரிலாக்ஸ் மோடு. அவங்க வீட்லேயும் பசங்கள்லாம் வீட்லேயே இருந்தாங்க, ஹஸ்பண்டும் வீட்லேயே இருந்தாருன்னு. எங்கள் ஹஸ்பண்ட் என்ன பண்ணாருனாக்கா, மூணு மணிக்கு கிளம்பி நேற்றுக்கு டென்னிஸ் மேட்ச் இருந்தது அவருக்கு. அவங்கெல்லாம் வந்து லான் டென்னிஸ் பிளேயர்ஸ், சன்னு ஹஸ்பண்டெல்லாம். அவங்க அவர் வந்து நான் இன்றைக்கி எப்படியாவது நான் ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, நான் உனக்கு விமென்ஸ் டேக்கு வந்து நான் ஜெயிச்சு காமிச்சு உனக்கு நான் அந்த கப்பை கொண்டு வந்து நான் உன்கிட்ட கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். பார்க்கலாம் அப்படின்ட்டு நான் சரி ஓகே பெஸ்ட் ஆஃப் லக் சொல்லி நான் அனுப்பிட்டேன். ஸோ நானும் என் பையனும், என் பையனால் வந்து பூரா த்ரோட்டு இன்ஃபெக்ஷன் ஆகி பேசவே முடியல அந்த குழந்தையால்.
ரொம்ப கஷ்டப்பட்டான். நான் தான் சொன்னேன், நீ ரெஸ்ட் எடு, நீ வீட்டில் எங்கேயும் வர வேண்டாம், வெளியில் வர வேண்டாம், நான் மட்டும் அந்த மேலாக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கடையாக பார்த்தா. ஆனால் அந்த காம்படிஷன் வச்சுருந்தாங்க, லேடிஸ்க்கெல்லாமும் வச்சுருந்தாங்க டான்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா எல்லாருமே வந்து அழகாக பார்ட்டிசிபேட் பண்ணி நல்லா டான்ஸ் பண்ணாங்க எல்லாரும். எனக்கு பார்க்க ஆச்சரியமாக இருந்தது. ஒரு பப்ளிக் பிளேஸில் வந்து ஒரு ஹவுஸில் ஒய்ஃபாக இருக்கிறவங்க, ஒரு ஃபேமிலியில் இருக்கிறவங்க வந்து நல்லா டான்ஸ் பண்ணி என்ஜாய் பண்ணுறதுங்கிறது வந்து ஒரு பு தைரியமான விஷயந்தான் அதெல்லாம். அதெல்லாம் நான் வந்து ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அதில் நல்லா அவங்கள சியரப் பண்ணி அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தான்னா பானிபூரி கடை போட்டிருந்தாங்க பாருங்க, ரகடா பட்டீஸு, பானிபூரி, சேவ் பூரி. அப்பா கூட்டமான கூட்டம். எனக்கு தெரிஞ்சு அவருக்கு நேற்றுக்கு நல்ல ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸுக்கு நல்ல சேல் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எங்கள் சொசைட்டியில் மொத்தம் ஐநூறு குடும்பம் இருக்குது. அத்தனை குடும்பமும் அந்த ஸ்டாலில் தான் நின்றுக்கிட்டு இருந்துச்சு நான் பார்க்குறச்சே. பட் நான் வந்து அந்த பக்கமே போகல. ஏன்னா அந்த கூட்டத்துலலாம் நம்மளால் வந்து சான்ஸே கிடையாது நமக்கு நம்ம டேர்ன் வர்றதுக்கு. அவ்வளோ பெரிய க்யூ அந்த கிரவுண்டு பூரா அந்த பானிபூரி, சேவு பூரி, ரகடா பட்டீஸ். எனக்கு ரொம்ப ரகடா பட்டீஸ்றாங்க, நல்லா சாப்பிடுவோம். சரி கையில் வாங்கிட்டு போயிடலாம்னு நினச்சா கூட அது சான்ஸே இல்லை, அவ்வளவு கூட்டம் அங்கே. சரி நான் அப்புறம் அடுத்த கடைக்கு போனோம். அடுத்த கடையில் வந்து என்ன விற்றாங்க, இந்த ஆயுர்வேதிக் ப்ராடக்ட்லாம் விற்றாங்க. எனக்கு பயம் வாங்கிறதுக்கு. நான் எனக்கு வந்து ஆயுர்வேதம் அவ்வளோ ஒத்துக்காது. ஆயுர்வேதம் சாப்பிட்டு தான் எனக்கு ஸ்கின் இஷ்யூ பயங்கரமாக வந்து அதுக்கப்புறம் வந்து திரும்பவும் அலோபதிக்கு போய் இப்போ வந்து எல்லாம் அப்படியே காஞ்சு போய் கலரும் வந்துக்கிட்டு இருக்குது. இல்லாட்டி அப்படியே கருத்து போய் ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான். எனக்கு வந்து ஆயுர்வேதம் சுத்தமாக செட் ஆகலை, அலோபதி தான் செட் ஆகுது. சில சில பேருக்கு எது செட் ஆகுதோ அந்த மெடிசனை பார்த்து பண்ணுங்க. எனக்கு வந்து ரொம்ப வந்து ட்ரபுள் கொடுத்துருச்சு. ஒரு நாலு மாதம் அரிப்பு தாங்க முடியாத இச்சிங், தூ தூக்கம் போயிருச்சு அதில், அந்த இச்சிங் இருந்ததில். அப்புறம் வந்து கிட்ட போயிட்டு தான் நான் என்னை சரி பண்ணிக்கிட்டேன். எந்த ஒரு மெடிசனாக இருந்தாலும் உங்களுக்கு செக் பண்ணிக்கோங்க செட் ஆகுதான்னு. அதை அப்படியே விடுங்க, அது அந்த கதையெல்லாம் வேண்டாம் போட்டோம். அடுத்த கதை என்னன்னாக்கா, குழந்தைகளுக்கு உண்டான ஸ்டேஷ்னரிஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. பென்சில்லேருந்து பேனா, பெயிண்ட்டு, ப்ரெஷ்ஷு, பெயிண்டிங் எக்யூப்மெண்ட்ஸு எல்லாமே வச்சுருந்தாங்க. ஸ்டேஷ்னரிஸ் அப்படின்னாக்கா ஒரு ஸ்கூலுக்கு தேவையானது பேக்ஸு, ப பவுச்சு எல்லாமே கிட்டத்தட்ட குழந்தைகளுக்கு உண்டானது வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து இந்த டாடா கோல்டில் வந்து நாலு விட்டமின் வச்சு ஒரு க்ரீன் டீ மாதிரி, க்ரீன் டீ இல்லை நீங்கள் மில்கோடையே ஆட் பண்ணி போட்டுக்கலான்னு சொன்னாங்க. பட் எனக்கும் வந்து அந்த மாதிரியெல்லாம் சாப்பிட்றதுக்கு பயமாக இருந்தது, சரின்னு விட்டுட்டேன். அப்புறம் வந்து எல்லாருக்கும் அங்கே ஃப்ரீ சாம்பிள் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஃப்ரீயாக கொடுத்தா விட்டுருவோமா, சரின்னு அந்த கவுண்டருக்கு நான் போனேன். என்ன தான் கொடுக்குறாங்க பார்க்கலான்னு மசாலாலாம் கொடுத்தாங்க. இந்த பாருங்கள் மசாலா, கோல்டி மசாலா இந்த கம்பெனி பேர். இதில் வந்து நாலு வச்சுருந்தாங்க. Kitchen king masala, chicken masala, அப்புறம் வந்து சோலே மசாலா, கரம் மசாலா. இதில் இதில் வந்து ஏதாவது ஒன்றை வந்து நம்ம சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னாங்க. நான் இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா டென் ருபீஸ் தான் போட்டிருக்கு. டென் ருபீஸ் போட்டிருக்கு. நான் என்ன சொன்னேன், நான் பூரா கேஸை எடுத்துக்கிறேன், எனக்கு கொடுங்கன்னாக்கா, இல்லை மேடம் இந்த பேக்கெட் உங்களுக்கு கொடுக்க முடியாது, இது sample packet, but ten rupees packet வந்து பூராவே சாம்பிளுக்காக. ஸோ நாங்கள் வந்து பெரிய அரை கிலோ டப்பா, எனக்கு அவ்வளோ ஓடாது, ரொம்பலாம் ஓடாது. அதையும் தவிர ஃப்ராங்க்லி ஸ்பீக்கிங் இந்த மாதிரி மசாலாலாம் பேக்கடு வர்றதுலலாம் சோடியம் பென்சாயிட் கலந்துருப்பாங்க. ஏன்னா அது வந்து நீண்ட நாட்கள் இருக்கணுங்கிறதுக்காக பண்ணுவாங்க. நான் வந்து யூஸ்வலாகவே வீட்டில் வந்து அதுவும் அந்த சமயத்துக்கு இன்றைக்கி நான் சோலே மசாலா பண்ண போகிறேன் அப்படின்னா, சோலே பட்டூரா பட்டூரா வித் சோலே பண்ண போகிறேன்னாக்கா ரெசிபி எல்லாமே அந்த பொடி எல்லாமே ஒன்று நான் அப்போ தான் பண்ணுவேன். கையோடு பண்ணி கையோடு போட்டுட்டு தீர்த்துருவேன். அப்படி மீந்ததுன்னா ஒரு குட்டி டப்பாவில் போட்டு வச்சுப்பேன், நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாமே அப்படி தான். சாய் மசாலாவாகட்டும், கரம் மசாலா, இந்த மாதிரி மசாலா, பாவ் பஜ்ஜி மசாலா எல்லாமே வந்து பிரியாணி மசாலா எல்லாமே வந்து வீட்டில் பண்ணிக்கிறது தான். அதெல்லாம் எதுவுமே ரெசிபி போட மாட்டேங்கிறீங்களே, நான் எதுவுமே ஷூட் பண்ணுறதே இல்லை. ஏன்னா ஷூட் பண்ணணுமே அப்படிங்கிற அந்த இதெல்லாம் இருக்காது எனக்கு. அந்த சமைக்க வரும்போது டக்கு டக்குன்னு சமைச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறம் வந்து நிறையா கிளாத்திங்லாம் கூட நிறையா போட்டிருந்தாங்க. நான் அந்த பக்கம் போகல. இன்னர் வேர்ஸ் எல்லாம் வந்து அந்த ட்ரிம்ப்புங்கிற கம்பெனியில் அவங்க போட்டிருந்தாங்க. அப்புறம் அவங்க வந்து கூப்பிட்டாங்க, மேடம் வாங்க மேடம், ப்ளீஸ் வாங்க மேடம்னு. அப்புறம் வந்து அவங்க வந்து கூப்பன் கொடுத்தாங்க எனக்கு. இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கூப்பிட்டோன், நீங்கள் வந்து எங்கள் கடை வந்து ஒரு இடம் அங்கே நேருவில் இருக்கு, அங்கே போனீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு வாங்கினீங்கன்னாக்கா இந்த ஐநூறு ரூபாயை ரிடம்ஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுத்தாங்க. அப்புறம் வந்து இது வந்து ஃபேஸ் மாஸ்க் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இதை கொடுத்தாங்க.
இது ரெண்டும். அப்புறம் லக்கி ட்ரா உங்கள் நம்பர் கொடுத்துட்டு போங்க, நாங்கள் வந்து நைட்டுக்கு குலுக்கி எடுப்போம், அதுக்கப்புறம் வந்து உங்கள் நம்பர் அதில் வந்ததுனாக்கா நாங்கள் வந்து உங்களை கூப்பிடுறோம். நாங்கள் கடைசி வரைக்கும் கூப்பிடவே இல்லை, நம்ம நம்பர் அதில் வரல. இவ்வளோதான். இதுதான் வந்து Women's Dayக்கு எனக்கு வெளியில் சொசைட்டிலேருந்து கிடைச்ச ஒரு ஃப்ரீ கிஃப்ட்டு. சமையல்லாம் ஆரம்பித்தாச்சு, பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். வாசலில் யாரோ வந்திருக்கிறாங்க, யாருன்னு தெரில. என் பையன் போய்கிட்டு இருக்கிறான், போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறான். அதனால் வந்து நான் பார்க்கல, ஏன்னா நான் வந்து லைவில் இருக்கேன் அப்படிங்கிறதுனால நான் வந்து பார்க்கல. ஓ, டஸ்ட்பின் கலெக்ட் பண்ணுறவர் வந்திருக்கிறாங்க. மணி மணி என்ன ஆகுது? பத்து பத்து இருக்குமா? ஆ மணி. ஏன்னா இன்றைக்கி வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வருவாங்க. அப்படி இல்லைன்னா காலையில் எட்டு மணிக்கு வந்துட்டு போயிடுவார் அவர். இன்றைக்கி சண்டே, எல்லாம் ரிலாக்ஸாக தூங்கி எழுந்துப்பாங்கங்கிறதுக்காக ரொம்ப லேட்டாக வந்திருக்கிறாங்க. இவ்வளோதாங்க இன்றைக்கி சமையல் என்னன்னு பார்த்தாக்கா தெரியல. சாய் போடுறதுக்காக போனேன், அப்படியே இந்த ஏப்ரனை எடுத்து கட்டிண்டேன், அவ்வளோதான். இனிமே தான் வந்து சமையல் என்னன்னு டிசைட் பண்ணணும். சண்டே வந்தாலே அவ்வளோதான், லேட்டு ப்ரன்ச்சு தான் எடுத்து போனாங்க சண்டேனாக்கா. ஏன்னா லேட்டாக எழுந்துட்டு லேட்டாக நான் வந்து எப்பயுமே காலையில் மூன்றரை மணி டு அஞ்சு மணிக்குள்ளே எழுந்துருவேன். எனக்கு வந்து அதுக்கப்புறம் தூக்கமே வராது. சாதாரணமாகவே நல்லா தூக்கம் வராது. இதில் இந்த பிரம்ம முகூர்த்த டயத்தில் எழுந்தால் ரொம்ப நல்லது அப்படின்லாம் சொல்லி சொல்லி அந்த டயத்தில் எழுந்துக்கணுங்கிறதுக்காக த்ரீ தேர்ட்டி டு ஃபைவ் அந்த டயத்தில் நான் கண்டிப்பாக டெய்லியே நான் முடிச்சிடுவேன். ஃபைவ் டு சிக்ஸ் வந்து வாக் போவேன். எங்கள் சொசைட்டி வந்து ரொம்ப பெரிய சொசைட்டி. ஒரு ரவுண்டு நம்ம வரோம் அப்படின்னாலே அஞ்சு நிமிஷம் ஆகும். அதில் நல்லா யாரும் இருக்க மாட்டாங்க. ஒரு ரெண்டு லேடிஸு இல்லை மூணு லேடிஸ் வருவாங்க. ஒரு ஒரு தாத்தா ஒருத்தர் மெதுவாக குச்சி ஊனிட்டு வருவார், அவ்வளோதான். ஸோ மார்னிங்கில் நமக்கு ஃபஸ்ட்டு ப்ரீஸ் நமக்கு கிடைக்கும். அதையும் தவிர எங்கள் சொசைட்டியில் ஒரு கோவில் ஒன்று இருக்குது, பிள்ளையார் கோவில், ரொம்ப பிரசித்தி. நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ அது எல்லாமே நமக்கு, எனக்கு இது வரைக்கும் சக்ஸஸ் ஆகிருக்கு. ஏன் அப்படின்னா அந்த கணபதியை வந்து அவங்க பிரமிடு கோபுரம் அதில் உள்ளே வச்சுருப்பாங்க. ஸோ எப்பயுமே வந்து பிரமிட் டைப்பில் கோபுரம் இருந்தது அப்படின்னு, அதனால தான் நம்ம கோவில்லாம் கூட நோட்டீஸ் பண்ணி பாருங்கள், பிரமிட் சைஸில் தான் இருக்கும். அதுக்கு வந்து வைப்ரேஷன்ஸ் நல்லா ஜாஸ்தியாக இருக்கும்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். ஸோ எனக்கு என்ன டெய்லி நான் என்ன சொல்லுவேன்னாக்க, பிள்ளையாரப்பா நீ எழுந்தவுடனே ஏன் மூஞ்சியில் தான் முழிக்கணும் அப்படின்ட்டுன்னு ஓடி போய் அவர்கிட்ட ஃபஸ்ட்டு எனக்கு வந்து வெளியாட்கள் யாரை நான் மீட் பண்ணுறேன்னா முதல்ல கணபதி பாப்பாவை தான் நான் மீட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் அந்த கோவில்லேருந்து தான் என்னுடைய வாக்கிங்கை நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். அதே மாதிரி முடிச்சதுக்கு அப்புறமும் ஒரு தரம் போயிட்டு பாய் சொல்லிட்டு have a nice day. இப்போ நான் எப்படி உங்கள் கூட பேசுகிறேனோ அதே மாதிரி தான் நான் கணபதி பாப்பா கிட்டேயும் பேசுவேன். என்ன இவங்க பைத்தியம் மாதிரி சொல்கிறாங்களே, நான் அப்படியெல்லாம் கிடையாது. என்னோடய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு கணபதி பாப்பா தான். அவ்வளவு எனக்கு வந்து எல்லாம் ஒரு நம்பிக்கை வாழ்க்கையில், எப்படி தைரியம், அது எல்லாமே வந்து நான் அந்த பாப்பா கிட்டேருந்து தான் வந்து கணபதி பாப்பா கிட்டேருந்து தான் நான் நிறைய எனக்கு அது ஒரு நம்பிக்கை. எனக்கு எந்த கடவுளாக இருந்தால் என்ன, அந்த நம்பிக்கை வந்தால் நமக்கு உத்வேகமாக இருக்கும். நிறையா விஷயங்களில் நான் வந்து என்னப்பா மூக்கு அடைக்கிது, பேசவே முடியல, அவ்வளோ டஸ்ட் அலர்ஜியாக இருக்குது. நம்ம என்ன தான் நம்ம பண்ணினாலும் இந்த மாதிரிலாம் அலர்ஜி வந்துடுதுன்னா ஒரு மூணு நாலு நாள் நம்மளை காட்டு காட்டுன்னு காட்டிட்டு தாங்க அது போகும். என்ன தான் பண்ணணும். அதே மாதிரி இப்போ வர்ற இந்த சளி பிடிக்கிறது, ஃபீவர், அதெல்லாம் வந்து நம்ம வீட்டு வைத்தியத்துக்கு கட்டுப்படவே மாட்டேங்குது. டாக்டர் தான் போக வேண்டி இருக்கு. அப்போம்மா நம்ம வீட்டில் ஏதாவது சரி இஞ்சி கஷாயம், மிளகு கஷாயம், இது எதெல்லாம் சாப்பிட்டா கூட நமக்கு க்யூரே ஆக மாட்டேங்குது. நமக்கு அந்த எதனாலங்கிறது எனக்கு தெரில. நம்ம உடம்புல வந்து இம்யூன் பவர் போயிடுத்தா இல்லை இந்த மருந்துகள்லாம் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டேங்குதா பாடி அப்படிங்கிறது தெரியல. நான் வந்து கொஞ்சமாக ஏதாவது இந்த மாதிரி கன்ஜெஷன் அந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபேமிலி டாக்டர் இருக்கிறாரு, அவர்கிட்ட நான் ஃபோனை பண்ணிவிட்டு போயிடுவேன். போயிட்டு நான் அவர் என்ன மருந்து கொடுக்குறாரோ அதை வந்து நான் சாப்பிடுவேன். அவரும் வந்து டக்குன்னு வந்து எடுத்தோடனே ஆன்டிபயோட்டிக் அந்த மாதிரிலாம் ப்ரிஃபர் பண்ண மாட்டார். சொல்லுவார், இந்த சாப்பாடு சாப்பிடுங்க, இந்த மாதிரி வேவு பிடிங்க, நல்லா ரெஸ்ட் பண்ணுங்க, அந்த மாதிரி தான் நிறையா கொடுப்பாங்க. ஸோ ஒரு டாக்டர் அப்படின்னு போனால் கண்டினியூஸாக அதே டாக்டர் ரெண்டையே போங்க. இந்த டாக்டர் அந்த டாக்டர், அதே மாதிரி மருத்துவமும் வந்து சித்தா, ஆயுர்வேதா, அலோபதி அப்படின்னு மாறி மாறி எடுத்துக்காதீங்க. நான் எடுத்த அந்த எஃபெக்டை வந்து நான் இன்னமும் ஒரு வருஷமாக கிட்டத்தட்ட நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறேன். தெரியுதா? இப்போ தான் மறைஞ்சிக்கிட்டு வருது இதெல்லாம். இதுக்கெல்லாம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னாக்கா நான் எதுவுமே பண்ணுறது கிடையாது. தூக்கம் தான் வந்து பெஸ்ட்டு மெடிசன் எல்லாத்துலேயுமே. அதனால நல்லா தூங்குறதுக்கு கற்றுக்கோங்க. ஸ்க்ரீனிங் டைம் அது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. பட் எனக்கு வந்து நடுவில் நான் ரொம்ப வந்து படிக்கிறது, புஸ்தகம் படிக்கிறதெல்லாம் கூட இந்த மாதிரி மொபைலில் தான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் அப்புறம் ட்ரை ஐஸ் ஆகிடுத்து. அப்புறம் அவர் சொன்னார், ஸ்க்ரீனிங் டயத்தை கம்மி பண்ண, ஸ்க்ரீனில் படிங்க, அப்படி படிக்கிறதா இருந்தாலும் மொபைலில் பார்க்காதீங்க அப்படின்னாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தானாக்கா இதை வந்து நல்லா ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனிங் டயத்தை ரொம்ப கம்மி பண்ணிக்கோங்க. நீங்கள் மொபைல் பார்க்கலாம், எல்லாம் பார்க்கலாம். டிவியில் வந்து அப்படியே நீங்கள் போட்டுட்டு டிவியில் பாருங்கள். அந்த மாதிரியெல்லாம் இப்போ நிறையா ஃபெசிலிட்டி வந்திருக்கு. டிவி வந்து மொபைலோட கனெக்ட் பண்ணுறது அந்த மாதிரி பிக் ஸ்க்ரீனில் பாருங்கள். கம்ப்யூ லேப்டாப் இருந்ததுன்னா லேப்டாப்பில், இல்லை கம்ப்யூட்டர் இருந்ததுன்னா கம்ப்யூட்டரில் நீங்கள் பார்க்கலாம். ஓகே, நான் வந்து லைவை வந்து நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஒரு சாய் போட்டு குடிக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். இன்னும் போகல, அதுக்கு முன்னாடியே லைவுக்கு வந்துட்டேன் நான். ஏப்ரன் கட்டின்ட்டா வந்துட்டேன் லைவுக்கு. சரி, இந்த ஃப்ரீ என்ன கிடச்சிது அதை நம்ம ஷேர் பண்ணணும் அப்படின்னு. இந்த மசாலா யாராவது யூஸ் பண்ணியிருக்கீங்களான்னு எனக்கு தெரியலை. இதை நான் ப்ரமோட்லாம் பண்ணலப்பா. எனக்கு கிடைச்ச என்ன கிஃப்ட் கிடைச்சதோ நான் அதை வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். Have a nice day. சண்டேயை நல்லா வேல்யூபிளாக மாற்றிக்கோங்க. எங்கேயாவது அவுட்டிங் போகணுன்னா குட்டி குட்டியாக போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு வாங்க. அடுத்த ரெசிபி என்ன அப்படிங்கிறத வந்து நான் யோசித்து கண்டிப்பாக நான் அப்லோட் கொடுக்குறேன். சப்போர்ட் கொடுங்க, நல்லா சப்போர்ட் கொடுங்க. இப்போ நிறைய பேர் பார்க்குறாங்க நம்மளோட சேனல்லையும். நல்லா எனக்கு ரொம்ப அப்படியே சப்போர்ட்டிவாக இருக்குது, என்கரேஜிங்காக இருக்குது. அதே மாதிரி ஒரு லைக்கை போட்டுருங்க வீடியோவுக்கு. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு தோணணும், கேட்குறதுக்கு தோணித்து அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸ் செக்மெண்ட்டில், கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கேட்கலாம். நானும் வந்து கண்டிப்பாக பதில் சொல்லுவேன். எனக்கு வந்து அதோட என்ன வேலை இருக்குது, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் தானே. அதனால எனக்கு தெரிஞ்ச பதிலை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வணக்கம், நன்றி நன்றி. ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, ஏன் மேடம் நீங்கள் கலரிங்லாம் பண்ணிக்க மாட்டீங்களா அப்படின்னு. இல்லை, நான் வந்து பண்ண வேண்டாம் அப்படின்னு வச்சுட்டேன். ஏன்னா எனக்கு வந்து டுவெண்ட்டி இயர்ஸ்லேயே அங்கங்கே ஒரு வெள்ளிக்கம்பி வந்து விட்டது. அதனால அப்படியே நான் மெயின்டைன் பண்ணிட்டேன். இப்போ வந்து இந்த ஸ்கின் இஷ்யூ இருக்கிறதுனால அதில் வந்து ஏதாவது நம்ம போட்டு இது இன்னும் கொஞ்சம் இஷ்யூ ஆயிடுத்துன்னா என்ன பண்ணுறது? அதனால் நான் வந்து ஈவன் ஒரு ஃபோர் மந்த்ஸுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா கருப்பாக இருந்தது தலை. இப்போ வந்து சட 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 சடன்னு டக்கு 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 டக்குன்னு ஒயிட்டாக பாதி கருப்பு இருக்குது, பாதி ஒயிட் ஆகிடுது. அதனால என்னங்க, இது வந்து இயற்கை, இந்த மாதிரி மாறுறது. இதை அக்செப்ட் பண்ண கற்றுக்கணும். இந்த ஃபேஸில் என்ன அக்செப்ட் பண்ணுறதுக்கும் எல்லாருக்கும் கொஞ்ச நாளில் வந்து பழகி போயிடும் இந்த ஃபேஸு. இப்போல்லாம் எல்லாருக்குமே வந்து இளநரைங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்குது.
அதுக்கு என்ன ரெமெடி அப்படின்னா, நம்ம உள்ளுக்குள்ளே என்ன சாப்பிட்டுக்கிறோமோ அதுதான் ரெமெடி. நிறையா பேலன்ஸ்டு டயட் எடுத்துட்டோம் அப்படின்னா நிறையா அயன் சத்து தேவை, ஜிங்க் சத்து தேவை. அதை பார்த்து சாப்பிடுங்க. இதுதான் சாப்பிட்ணும் அதுதான் சாப்பிட்ணும்லாம் எனக்கு தெரியாது, நான் எதுவும் பண்ணுறது கிடையாது. அந்த மாதிரிலாம் பேலன்ஸ்டு டயட் என்னவோ அதுதான் நாங்கள் சாப்பிட்றோம், அவ்வளோதான். Okay, have a nice day, bye. அடுத்த லைவில் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.